இன்னைக்கும் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடுறோமே, அதுக்கு காரணம் இந்த சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபம்தான். நீங்கள் கார்த்திகை மாசத்துல கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்குத்தான் அண்ணாமலை தீபம். கார்த்திகை மாசத்து பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி இருக்கா இல்லையான்னு கணக்கே கிடையாது. அண்ணாமலை தீபம்ங்கிறது கார்த்திகை நட்சத்திரம் இருக்கும்போது பண்ணிடுவார்கள். அன்னைக்கு கார்த்தால பரணி தீபம் இருக்கும், சாயங்காலம் கார்த்திகை நட்சத்திரம் வந்த உடனே அண்ணாமலை தீபம். பல நேரங்கள்ல அடுத்த நாள் தான் சர்வாலய தீபம் வரும், அது பௌர்ணமி கணக்கில் வரும். பௌர்ணமி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. கார்த்திகை கிருத்திகா நட்சத்திரம் கூடிய நேரம்தான் அர்த்தநாரீஸ்வரர் உதயமான நேரம். நீங்கள் அதில் இன்னொன்றும் பார்க்கலாம், நல்லா வாட்ச் பண்ணால் தெரியும். அது இப்பெல்லாம் கொஞ்சம் அந்த நேரம் இப்படியும் அப்படியும் மாறுகிறது. ஒரு சில மணித்துளிகள் கொஞ்சம் பக்தர்களுடைய அந்த ஆர்வத்தில் மாறுகிறது. ஆனால் பார்த்தா ரொம்ப முறைப்படி பார்த்தா அங்கே என்ன பண்ணுவார்கள்ங்கிறத பார்த்தா தெரியும். அந்த சிவாச்சாரியார்கள் ரொம்ப கரெக்டாக அதை பண்ணுவார்கள். அண்ணாமலையார் சந்நிதி இருக்கா இல்லையா, அந்த அண்ணாமலையார் சந்நிதிக்கு பின்னால வேணுகோபாலன் சந்நிதி ஒன்று இருக்கு. அந்த முதல் பிராகாரத்தில் போனோம்னா அங்கே வேணுகோபாலன் சந்நிதி இருக்கும். அந்த வேணுகோபாலன் சந்நிதியில தான் அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். வேணுகோபாலன் சந்நிதியும் அர்த்தநாரீஸ்வரர், வேணுகோபாலனும் அர்த்தநாரீஸ்வரரும் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பார்கள். அன்னைக்கு மாத்திரம் அந்த அர்த்தநாரீஸ்வரரை அலங்காரம் செய்து அப்படி பிரதட்சிணமாக வருவார்கள். அவருடைய புறப்பாடு அப்ப மாத்திரம்தான், மற்ற நாள்ல கிடையாது. அங்கேந்து அர்த்தநாரீஸ்வரரை அப்படி அழைத்து கொண்டு வருவார்களா இல்லையா? வரும்போது நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். ஈஸ்ட் ஃபேஸிங் சன்னதி, இப்போ இதுதான் ஈஸ்ட் ஃபேஸிங்னு வச்சுப்போம். சன்னதி இப்படி ஈஸ்ட் ஃபேஸிங்காக இருக்குது. இங்கே வேணுகோபாலனும் அர்த்தநாரீஸ்வரரும் இருக்கிறார்கள்னா அர்த்தநாரீஸ்வரர் இங்கேருந்து புறப்படுவார். இப்படி புறப்பட்டு இங்கே வந்தால் இதுதான் நார்த் ஃபேஸிங்காக இருக்கும். இந்த இடத்துல அங்கே வடக்கு வாசல் உண்டு. திருவண்ணாமலை திருக்கோயிலில் வடக்கு வாசல், உத்தரவாசல்னு சொல்கிறோமே, அந்த வடக்கு வாசல், அதுக்கு தான் பரம்பத வாசல்னு எழுதி போட்டிருப்பார்கள். அந்த வாசல் அங்கே உண்டு. இந்த அர்த்தநாரீஸ்வரர் இப்படி பிராகாரத்தில் கிராஸ் பண்ணும்போது அந்த வாசல் அன்னைக்கு மாத்திரம் திறந்திருக்கும். அர்த்தநாரீஸ்வரர் கிராஸ் பண்றச்சே ஆட்டமாக அப்படி தூக்கிண்டு வரக்கூடிய அந்த பாதம் தாங்கிகள் வந்து அப்படி இப்படி ஆடிக்கொண்டே வருவார்கள். அந்த மூமெண்ட் இங்கே இவர்கள் விளக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த ஆடிக்கொண்டே வரக்கூடிய இந்த மூமெண்ட் கரெக்டாக மலையில தெரியும். மலை மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். மலை மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் சிக்னல். இந்த சிக்னல் போன உடனே அங்க தீபம் ஏற்ற வேண்டும்ங்கிற அந்த ரெடினஸுக்கு அவர்கள் போவார்கள். அவர்கள் அங்க ரெடி ஆறத்துக்குள்ள இவர் இப்படி வந்துருவார். அர்த்தநாரீஸ்வரர் கரெக்டா இப்படி வந்தா முன்னாலதான் அங்க அந்த பஞ்சமூர்த்திகள் அந்த இடத்துல அந்த தீபம் சன்னதிக்கு முன்னால் அந்த தீப கொப்பரை வச்சிருக்கோம்.
அதே ஸ்பீடில் அர்த்தநாரீஸ்வரர் ஆடிண்டே மறுபடியும் உள்ள வந்துடுவார். அங்கே நிற்கல மாட்டார், அதே ஸ்பீடில் வருவார். இங்க ஆடுற ஸ்பீடில் அர்த்தநாரீஸ்வரர் வந்தாச்சு, ஆடிட்டார் அர்த்தநாரீஸ்வரர், இவ்வளவுதான் சொல்வார்கள். அர்த்தநாரீஸ்வரர் ஆடிட்டார் அப்படின்னா அங்க தீபம் ஏற்றலாம். இவர் இங்க போகும்போது அங்க கரெக்டா அங்க தீபம் ஏற்றுவார்கள். அந்த தீபத்தை பார்த்த உடனே இங்க கொப்பரையிலையும் தீபம் ஏற்றுவார்கள். அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் தான் அந்த கார்த்திகை தீபம். கண்ணுக்கு முன்னால மாத்திரமில்லை, எங்க மனசுக்குள்ள அந்த ஞான வெளிச்சத்தை அர்த்தநாரீஸ்வரர் தருகிறார்னு கணக்கு. அந்த நேரத்தில் அந்த சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபம் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இருட்டெல்லாம் போகும்படியாக தீபம். அம்பாள் தான் அதை நிறைவேற்றக்கூடியவள். இப்ப இந்த பிரிங்கி கிட்ட வருவோம் கொஞ்சம். இவ்வளவு கஷ்டப்பட்டு அம்பாள் வந்து தபஸ் பண்ணி அதனால அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் வந்தது அப்படின்னெல்லாம் கதையை பார்த்தோன்னா நாம என்ன நினைச்சுக்கிறோம்? ஆஹா, பிரிங்கி முனிவர் இப்படி பண்ணினாரே, வண்டாக மாறினார், அதனால் அவருக்கு பிரிங்கின்னு பேரு இல்லையா? அப்படின்னா அதுக்கு முன்னால் அவருக்கு என்ன பேரு? அதுக்கு முன்னால் அவருக்கு வேற ஏதோ பேர் இருந்திருக்கணுமே. வண்டா மாறினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு பிரிங்கின்னு பேரு. முன்னால என்ன பேரு? What was he called before? பேரே வைக்கலையா? அனாமிகா அப்படின்னு கூப்பிட்டார்களா? ஏதோ பேர் இருந்திருக்கணுமா இல்லையா? அவருக்கு என்ன பேர் தெரியுமா? பரங்கின்னு பேரு. பரங்கின்னு பேரு. பரங்கினா என்ன அர்த்தம்? பரங்கிக்காய்ம்பார்கள். பரங்கினா என்ன அர்த்தம்? பரங்கினா வெள்ளைன்னு அர்த்தம். பரங்கினா வெள்ளைன்னு அர்த்தம். பரங்கியாக இருந்தவர் பிரிங்கியாக மாறினார். அர்த்தம் புரியுறதா? வெள்ளையான மனதோடு இருந்தவர் எப்போது பேதம் பார்த்தாரோ கருப்பான மனது கொண்டவராக மாறினார். அதுதான் அந்த கதையில இருக்கிற அர்த்தம். ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நினைச்ச வரைக்கும் மனசு தூய்மையாக வெண்மையாக இருந்தது. எப்ப பேதம் பிரிச்சு சிவசக்திக்குள்ள பேதம் பிரிச்சு உள்ள போனாரோ தன்னுடைய பலத்தினால போயிடலாம் நினைப்பது தானே. நான் வண்டா மாறி நான் தனியா போயிடுவேன், அந்த அளவுக்கு நான் நினைப்பது சரி, என்னுடைய எண்ணம் சரி, அதுவும் அகங்காரம் தானே. அந்த அகங்காரம் வந்தபோதுதான் அது வரைக்கும் வெண்மையாக இருந்தவர் கருப்பாக மாறினார்னு கதையை வச்சார்கள். வண்டு உள்ள போச்சுன்னு மாத்திரம் நாம பார்த்துட்டு இருக்கோமே தவிர இந்த கதைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அர்த்தம் என்னங்கிறத பார்க்காம விட்டுடுறோம்.
அவள்தான் சக்தி, எல்லாவற்றுக்கும் ஜீவ சக்தியாக இருப்பவள் அவள்தான். இந்த நாட்டை சேர்ந்தவர் அந்த நாட்டை சேர்ந்தவருங்கிற வித்தியாசம்லாம் அவகிட்ட கிடையாதுன்னு பார்த்தோமா இல்லையா? நேற்றுக்கு யாரோ கேட்டார்கள், வேற ஒரு நாட்டிலிருந்து வந்தவருக்கு அவள் உதவி செய்தாள்னு சொன்னீர்களே, அவர் யாரு, அவரோட பேர் என்னன்னு கேட்டார்கள். அவரை பற்றியும் தெரிஞ்சுக்கத்தான் போகிறோம், தெரியாம விட போறதில்லை. அவர் ஆன் இந்தியன் சர்வீஸ் பெங்கால் பிரசிடென்சிக்கு வந்தவர். பெங்கால் பிரசிடென்சியில் he was posted. அப்பெல்லாம் கம்பெனி ஆட்சி அதிகாரம் செய்த போது Bengal presidency, Madras presidency, Bombay presidency, இதுதான் மூணு பிரதான பிரசிடென்சி. அதில் கூட பெங்கால் தான் முதல்ல, ஏன்னா கல்கத்தா தான் பல காலத்திற்கு தலைநகரமாக கூட இருந்தது இல்லையா இந்த பெங்கால் பிரசிடென்சி. ஏன்னா பெங்கால் கவர்மெண்ட் வந்து மெட்ராஸ் கவர்மெண்ட்டும் பெங்கால் கவர்மெண்ட்டும் ரெண்டும் கம்பெனி ஆட்சி தான். ஆனால் நீங்கள் அப்போ பார்த்தீர்கள்னா பெங்கால் கவர்மெண்ட் மெட்ராஸ் கவர்மெண்ட் எடுக்கிற சில தீர்மானங்களை ஒத்துக்கொள்ளாது, பெங்கால் கவர்மெண்ட் எடுக்கிற சில தீர்மானங்களை மெட்ராஸ் கவர்மெண்ட் ஒத்துக்கொள்ளாது கம்பெனி அதிகாரத்தில். அதுக்கப்புறம் தான் அது எல்லாம் ஒன்றாகி மகாராணியோட டிக்ளரேஷன்லாம் வந்து அதுக்கப்புறம் இது வந்து வைஸ்ராய் அப்படிலாம் வந்தது. அதுக்கப்புறம் பெங்கால் பிரசிடென்சிக்கு he was posted. அவர் அந்த பகுதியினுடைய தலைவராக வந்தார். He also had magisterial powers. மேஜிஸ்ட்ரேட்டாக இருப்பார் அந்த பகுதியில். அப்பெல்லாம் அப்படித்தானே, மேஜிஸ்ட்ரேட்டாக இருப்பார். ஏதாவது வழக்கு வந்ததுன்னா அந்த வழக்குக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய அதிகாரமும் அவரிடத்தில் உண்டு. அப்படிப்பட்ட அதிகாரம் அவர்கிட்ட இருந்தது. அவர்கிட்ட பல வழக்குகள் வரும். அப்போது இந்தியர்களை பற்றிய பல வழக்குகள் நாம் புரிஞ்சுக்கலாம். அப்போ எப்படி இருந்தது ஏகாதிபத்தியம்னு வேணும்னே சில வழக்குகள் ஜோடிக்கப்படும். அந்த வழக்குகள் அவர்கள்ட்ட போகும். இவர் வந்து இங்கே இந்தியாவில் தங்கி கொஞ்ச நாள் அந்த வங்காள பகுதியிலெல்லாம் பார்த்தபோது அவருக்கு அங்கங்கே அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த சாக்த வழிபாட்டு முறைகளை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டார். இன்னமும் வங்காளத்தில் அந்த சாக்த வழிபாட்டு முறை கொஞ்சம் ஆழமான முறை அங்கே நிறைய உண்டு. அதை பற்றி தெரிஞ்சிருந்தார். ஆனால் அவருக்கு அதை பற்றி ஒன்றும் புரியலை. But he was a little interested. It appeared that இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு நியாயமான உள்ளம் கொண்டவராக இருந்தார்.
அவர்கிட்ட ஒரு வழக்கு வந்தது. ஒரு யோகியை கொண்டு வந்து அவரிடத்தில் நிறுத்தினார்கள். இவர் குற்றவாளினார்கள். அவர் பாட்டுக்கு கூண்டில் நின்னார். அவர் ஒன்றும் பேசலை. என்ன குற்றம் பண்ணினார்? இல்லை, இவர் வந்து ஊரெல்லாம் ஏமாத்துறார், ஊரையெல்லாம் ஏமாத்துறார், எல்லாரையும் ஏமாத்துறார், இவர்கிட்ட ஏதோ சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் இருக்கிற மாதிரி எல்லாரும் நம்புகிறார்கள், நீங்கள் ஏமாற்றுகிறீர்களா? அவர் சொன்னார், நான் ஒன்றும் சொல்கிறதில்ல, நான் ஏதாவது உட்காந்துருக்கேன், யாராவது வந்து ஏதாவது கேட்டால் உதவி பண்ண சொல்லி கேட்டால் நான் உதவி பண்ணுறேன், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இதுக்கு முன்னால் என்ன விஷயம்னா, அங்கே வங்காளத்தில் சன்னியாசிகள் புரட்சி பண்ணினார்கள். கம்பெனி அதிகாரத்தை எதிர்த்து சன்னியாசிகள் புரட்சி பண்ணினார்கள். சன்னியாசி புரட்சி தான் முதல்ல பெருசாக வந்தது. பன்கிம் சந்திர சட்டர்ஜி பிற்காலத்தில் ஆனந்த மடம்ங்கிற நாவலை எழுதினாரே, அதில் வந்த பாட்டு தானே வந்தே மாதரம்ங்கிற பாட்டு. இந்த வந்தே மாதரம்ங்கிற பாட்டை அவர் அந்த ஆனந்த மடத்தில் எப்படி காமிச்சிருப்பார்னா, சன்னியாசிகள் பாடுவது மாதிரி வரும் அந்த பாட்டு. சன்னியாசி புரட்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சன்னியாசிகள் அவர்கள் பாடுற மாதிரி வரக்கூடிய பாட்டு தான் வந்தே மாதரம்னு. ஆதிசங்கரர் அம்பிகாம் அப்படின்னு ஆரம்பிச்ச அந்த லைன்லேருந்து இருக்கிற வந்தே மாதரத்தை தான் எடுத்துட்டு சன்னியாசிகள் பாடுவது மாதிரி அவர் அந்த பாட்டை டெவலப் பண்ணார். இந்த சன்னியாசி புரட்சியில நிறைய சன்னியாசிகள் ஈடுபட்டார்கள். இதனால அந்த கம்பெனி காவல்காரர்களுக்கெல்லாம் என்ன தோணித்துன்னா, சன்னியாசிகள்னா ஏமாற்றுக்காரர்கள், அதனால அவர்கள் மேலே ஏதாவது ஒரு பொய் வழக்க போடுவார்கள், அதை ஜோடிச்சு கொண்டு வந்து மேஜிஸ்ட்ரேட்டை கொடுப்பார்கள். இவர் புதுசாக வந்திருந்தவர், வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இவர்கிட்ட இந்த யோகியை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இந்த யோகி நிற்கிறார். இவருக்கு அவர் முகத்தை பார்த்தா அவர் தப்பு பண்ணியிருப்பார்னு தோணலை. ஆனால் இந்த பக்கத்தில் அவர் மேலே மவுண்டிங் குற்றச்சாட்டுகள். சரின்னு எல்லாத்தையும் கேட்டார். நீங்கள் ஏதாவது சொல்லணுமான்னார். ஒன்றும் இல்லைன்னார் அவர். நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னார். பார்த்தார், தன் பக்கத்துக்கு என்ன சொல்லணும்னு கூட ஒன்றும் சொல்லாமல் நிற்கிறாரே அப்படின்னு பார்த்தார். ஏதோ அவர் முகத்தை பார்த்தோன்னு அவருக்கு இன்னும் கொஞ்சம் இதை விசாரிக்க வேண்டும், இந்த மாதிரியே தீர்ப்பு சொல்லக்கூடாது அப்படின்னு தோணித்து, தீர்ப்பு will be delivered later அப்படின்னு சொல்லிட்டு, I have to investigate further, அவரை நான் தனியாக சந்திக்க வேண்டும்னுட்டார். அன்னைக்கு சாயங்காலம் அவரை என்னுடைய வீட்டுக்கு அனுப்புங்கள். வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். சரி, நீங்கள்லாம் போங்கள், அவர்கிட்ட நான் பேசணும்.
நீங்கள் என்ன செய்வீர்கள்? அவர் சொன்னார், என்கிட்ட உதவி கேட்கக்கூடியவர்களுக்கு செய்வேன், அதுக்கு மேலே நான் அம்பாளை வழிபடக்கூடியவன். ஏதோ 2-3 விஷயங்கள் பேசிட்டு இவர் சொன்னார், சரி இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நீங்கள் என்னை ஏமாற்றாமல் என்னை மயக்காமல் தீர்த்து வைப்பீர்களா? அவர் சொன்னார், என்னால் முடிஞ்சால் தீர்த்து வைப்பேன், நான் யாரையும் மயக்கிறதுக்கெல்லாம் திட்டம் போடலை. சரி, என் பிரச்சனையை சொல்கிறேன், அதை நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமா பாருங்கள். வீட்டுக்குள்ளே அழைச்சின்னு போனார். என் பிரச்சனை இவ்வளவுதான், என்னுடைய மனைவியும் மகளும் இங்கிலாந்தில் இருக்கிறார்கள். அங்கே நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள்னால, அங்கே நடக்கக்கூடிய யுத்த சம்பவங்கள்னால எனக்கு அவர்களோடு தொடர்பு விட்டு போயிருக்கிறது. அவர்கள் பத்திரமாக இருக்கிறார்களா இல்லையான்னு தெரியல, கான்டாக்ட் பண்ண முடியல, அவர்களாலும் என்னை கான்டாக்ட் பண்ண முடியலையான்னு தெரியல. I am வரீடுனர். நீங்கள் கண்டுபிடித்து சொல்ல முடியுமான்னார். இவர் எப்படி பார்த்தார். உங்கள் வீட்டில் தனியாக ஏதாவது ரூம் இருக்கா அப்படின்னார். மேஜிஸ்ட்ரேட்டோட வீடு, அந்த காலத்து மேஜிஸ்ட்ரேட் எப்படி இருந்திருக்கும் அந்த வீடு இருக்குன்னார். மாடியில் ஒரு ரூம் இருக்குது, என்னை கொண்டு போய் அந்த அறைக்குள் அடைத்து வையுங்கள், வெளியில் பூட்டி விடுங்கள், ஜன்னல் கூட திறக்க வேண்டாம், மொத்தமாக பூட்டி விடுங்கள், நான் தட்டுற வரைக்கும் எனக்கு சாப்பாடு கூட கொடுக்க வேண்டாம், எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்கள், நான் வெளியில் எங்கேயும் போக மாட்டேன், நீங்கள் எவ்வளவு தூரம் என்னை சுற்றி செக்யூர் பண்ணி என்னை அடைச்சி போடணுமோ அடைச்சி போடுங்கள். அதே மாதிரி பண்ணினார்கள். 2 நாள் ஆச்சு. 2 நாள் கழித்து கதவை தட்டுற சத்தம் கேட்டுது. கதவை திறந்து சாப்பாடெல்லாம் கொடுத்தார்கள். வெளியில் வந்தார். எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டான்னார். சிரிச்சுட்டே வந்தார். இவர் கேட்டார், என்னான்னார். உங்கள் மனைவியும் மகளும் பத்திரமாக இருக்கிறார்கள், கவலைப்படாதீர்கள். என்ன ஒன்றே ஒன்று, அவர்கள் நீங்கள் முன்னால் இருந்த அந்த வீடு, உங்களுடைய எந்த வீடோ அந்த வீட்டு பிரதேசத்தில் அந்த ரீஜனில் there had been bomb shelling, அதனால் they were urgently evacuated from that place, வேறு இடத்துக்கு போயிருக்கிறார்கள், பத்திரமாக இருக்கிறார்கள், கவலைப்படாதீர்கள். இவருக்கு நம்பர் தான் வேண்டாமான்னு தெரியல. சரி, இருந்தாலும் நீங்கள் வெளியில் போக முடியும், எங்கே இருக்க சொல்கிறியோ நான் அங்கே இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னார் அவர். அவர் வந்து தப்பிச்சு போகிறதுக்கெல்லாம் ஒன்றும் ஆயத்தப்படலை. மாணிக்கவாசகரை சிறைச்சாலையில் போட்டபோது சந்தோஷமாக சிறைச்சாலைக்குள்ளே உக்காந்துட்டு இருந்தார், அதை பற்றி கவலையே படலை. அந்த நிலைமைக்கு போனவர்களுக்கு எந்த இடமாக இருந்தால் என்ன? அவர் அதே மாதிரி சரின்னார். இவரை இங்கேயே இருக்கட்டும் இவர் அப்படின்னு ஒரு பத்திரமான ஒரு இடத்துல அவரை வச்சுட்டு, ஏதாவது செய்தி வருமா, சொல்கிறத நம்புறதா இல்லையான்னு தெரியல. ஒரு பக்கத்தில் பர்சனல் கவலை, இந்த தலைவலியும் ஜுரமும் தனக்கு வந்தால் தெரியும் பார்களா இல்லையா, அந்த மாதிரி நிலைமை.
ஒரு 2 நாள் கழித்து அவருடைய மகளிடத்திலிருந்து செய்தி வந்தது. எப்படியோ கான்டாக்ட் பண்ணி அந்த கேபிளில் பேசுவார்கள் அந்த காலத்தில். அந்த விதத்தில் அந்த பெண் பேசினா, அப்பா நாங்கள் பத்திரமா இருக்கோம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இந்த மாதிரி பாம் ஷெல்லிங் இருந்தது, அதனால் அட்ரஸ் மாறிடுத்து, நாங்கள் we have been evacuated and given a proper place, கவலைப்படாதீர்கள், நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம். இவருக்கு சொல்ல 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 கேட்க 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 அவர் சொன்ன அந்த இடம், அந்த யோகி சொன்ன இடம், அப்படியாம்மா அப்படியாம்மா அப்படின்னா அவர் சொன்னார், இந்த இடத்துக்கு மாறி விட்டார்கள், ஏதோ ஒரு லொக்கேஷனை சொல்லி அந்த இடத்துலன்னார். ஆமாம் கரெக்டாக இருக்கே அப்படிங்கும்போது சரிப்பா பத்திரமாக இருங்கள்னு சொல்லிட்டு அந்த பெண் தன்னுடைய பேச்சை துண்டிக்க போகிற நேரம் கடைசியில் அவ சொன்னா, அப்பா அப்பா இந்த நீங்கள் வீட்டை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த சாமானெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு யோகியை அனுப்பினீர்களே, அவருக்கு நன்றி தெரிவியுங்கள். அப்புறம்தான் புரிஞ்சுது, அம்பாள் வசமாக ஆனவர்கள், நான் அம்பாளுடைய அடிமையினர் அவர், அம்பாள் வசமாக ஆனவர்கள் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நல்லன எல்லாம் தரும் இல்லையா? அந்த தெய்வ வடிவம் தரும்னா அம்பாள் வசமாகவே ஆனவர்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியுங்கிறத புரிஞ்சுட்டார். அந்த யோகியோட பெயர் தெரியாது. தன்னுடைய பெயர் தெரியக்கூடிய நிலையில தனக்குன்னு ஒரு செப்பரேட் ஐடென்டிட்டி நிலையிலேயே அவர் இருந்தார். அந்த யோகியோட பெயர் தெரியாது. இன்னைக்கு கற்பனையில சில பேர் இவராக இருக்கும், இவராக இருக்கும், இவராக இருக்கும்னு சில பெயர்களை எல்லாம் அவரவர்கள் சொல்கிறோமே தவிர ரெக்கார்டடா தெரியாது. ஆனால் அந்த மேஜிஸ்ட்ரேட்டோட பேர் தெரியும். அதன் பின்னர் சாக்தத்தில் ஊறிப்போனார், அம்பாள் உபாசனையில் ஊறிப்போனார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அம்பாள் உபாசனை தான் பெருசுன்னு சமஸ்கிருதம் படித்து அம்பாள் உபாசனையில் ஊறிப்போனார். ஜான் வுட்ராஃப்னு பேர் அவருடைய பேரு. ஆனால் ஜான் வுட்ராஃப் என்பதை விட தன்னையே ஆர்த்தர் ஆவ்லான் என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். இன்னைக்கும் சாக்தத்தை பற்றிய அத்தாரிட்டேரியன் ரெக்கார்ட்ஸ், உபன்யாசங்கள், அவர் கொடுத்திருக்கக்கூடிய வியாக்கியானங்கள் அப்படின்னு பார்த்தா ஆர்த்தர் ஆவ்லான் தான். காஞ்சி மகாஸ்வாமியே ஆர்த்தர் ஆவ்லான் சொல்றார்னு கோட் பண்ணுவார். ஆர்த்தர் ஆவ்லான் இப்படி சொல்கிறார் அப்படின்னா அம்பாள் எந்த அளவுக்கு அனுக்கிரகம் செய்வாள்.
தத்தத் வியவகரண பகுநகர விஸ்தார விஜயா அப்படின்னாரே ஆச்சாரியர். அவளை மனப்பூர்வமாக நம்பக்கூடியவர்களுக்கு அவள் எல்லா விதமான அனுகிரகமும் செய்வாள். என்ன அவளுக்கு வேணும்னா மனசார அவளை நம்பக்கூடிய அன்பு, அவ்வளவுதான். வேற எதுவும் கேட்கல. பெரிய புத்திசாலித்தனம் வேண்டும், தன்னை இப்படி வழிபட வேண்டும் அப்படி வழிபட வேண்டும் இல்லை. சத்யவிரதன்னு ஒருத்தன் கொஞ்சம் புத்தி மங்கலாக இருந்த சிறுவன், கொஞ்சம் புத்தி மங்கலா இருந்தான். அவ அப்பா என்னென்னமோ பண்ணி பார்த்தார், அவனுடைய புத்தியெல்லாம் அவரால் சரி பண்ணவே முடியல. என்னடா இப்படி இருக்கியே, ஏன் பேரு கெட்டு போகிற மாதிரி இருக்கியே அப்படின்னு ஏதோ ஒரு நாள் சொன்னபோது பார்த்தான், சரி பேசாமல் நாம் காட்டுக்கு போய் உக்காந்துடலாம், ஏன்னா இங்கே இருந்து நம்ம இப்படி தப்பு தப்பாக ஏதாவது பண்ண போக அப்பாவுக்கு குடும்பத்துக்கெல்லாம் கெட்ட பேர், நாம் பாட்டுக்கு போகலான்னு நான் காட்டுக்கு போகிறேன்ட்டு கிளம்பிட்டான். அவனுக்கு என்ன ஆசைப்பட்டு பெயர் வைத்திருந்தார்கள்னா சத்யவிரதன்னு பெயர் வைத்திருந்தார்கள். அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்னு அவனுக்கு தெரியும். அதனால் சத்தியம் மாத்திரம் பேசணும், வேறு எதுவும் பேசக்கூடாதுன்னு புறப்பட்டு போயிட்டான். காட்டில் போய் அங்கே முனிவர்கள் அவர்கள்லாம் தபஸ் பண்ணி கொண்டிருந்தார்கள் பர்ணசாலை பக்கம். அந்த பர்ணசாலை பக்கத்தில் இவனும் போவான், சுற்றுவான். அவர்கள்லாம் இவனுக்கு ஒன்றும் புத்தி சரியில்லைன்னு பார்த்தார்கள். இருந்தால் கூட பரிதாபப்பட்டு அவனுக்கு வாழ்க்கை வேண்டுமேங்கிறதுக்காக அவர்கள்லாம் இவனுக்கு உணவு கொடுப்பார்கள், சாப்பிடுவான், அங்கேயே சுற்றின்னு இருப்பான். ஒரு நாள் பார்த்தான், நம்ம என்ன இப்படியே உட்காந்துட்டு இருக்கோமே அப்படின்னு அவனுக்கே ஏதோ தோணித்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னு இந்த முனிவர்களில் யாரோ அம்பாளை பற்றிய மந்திரத்தை அவனுக்கு சொன்னார்கள். ஆனால் அவனுக்கு அது முழுசாக பதியலை. போய் உக்காந்துட்டு என்ன பண்ணுறது, எந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தாலும் நமக்கு சொல்ல தெரியலையே அப்படின்னு உக்காந்துட்டு இருந்தான். அப்போது ஒரு காட்டு பன்றி ஓடி வந்தது. ஒரு வேட்டைக்காரர் என்ன பண்ணார்னா அந்த காட்டு பன்றியை விரட்டின்டே வந்தார். காட்டு பன்றி இப்படி ஓடி வந்தது. அது மேலே ஒரு சின்ன அம்பு பட்டிருக்கு, அது கொஞ்சம் அடிபட்டிருக்கு. அது அப்படியே சுருண்டு சுருண்டு அந்த பக்கம் விழுந்தது. அப்படியே நகர்ந்து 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 நகர்ந்து, ஏன்னா அதால் ஓட முடியல, அப்படியே நகர்ந்து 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 கொஞ்சம் எங்கேயோ போய் மறைஞ்சிக்கலான்னு பார்க்கறது. அது அந்த புதருக்கு பின்னால் போய் மறைஞ்சுண்டுடுது. அந்த வேட்டைக்காரர் வந்தார். நீ பன்றியை பார்த்தியான்னார். இப்போ இவனுக்கு என்னன்னா பன்றியை பார்த்தேன்னு சொன்னால் அதுவும் உண்மை, ஆனால் அதுக்கு ஆபத்து வந்துடும்.
பார்க்கலன்னு சொன்னா பொய் சொல்றதாயிடும், அவருக்கு தப்பு பண்றதாயிடும். என்ன பண்றதுன்னு புரியாம அப்படி பார்த்தான். என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன சொல்றதுன்னு தெரியாம என்ன பேசுறதுன்னு தெரியாம அவன் இந்த பன்றின்னு முழுசா சொல்லணும். அதுக்காக என்ன பண்ணான், ஹிரு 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 ஹிருன்னு அது பண்ணின சத்தத்தையே பண்ணினான். அது தன்னுடைய வேதனையில ஹிரு ஹிரு ஹிருன்னு போச்சு. அந்த வேதனையே இவனுக்கு வந்து அது இருக்குன்னு சொல்ல தோணலை, இல்லைன்னு சொல்ல தோணலை, என்ன பண்றதுன்னு தெரியாம ஹிரு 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 அப்படின்னா. அம்பாளுடைய பீஜ மந்திரம் ஹ்ரீங்கிறத ஹ்ரு ஹ்ரு ஹ்ருன்னு சொன்னானா இல்லையா, அவ்வளவுதான். அது வரைக்கும் புத்தியே இல்லாதவனாக இருந்தவனுடைய வாக்கில் அம்பாள் வெளிப்பட ஆரம்பித்தாள். இப்போ எதிரில் நின்னவர் மறுபடியும் கேட்டார், திரும்பி திரும்பி கேட்கிறேனே பதில் சொல்ல மாட்டியா, பன்றிய பாத்தியானார். இவன் சொன்னான், பார்த்தவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையும் இல்லை, பார்க்காதவர்கள் சொல்வதெல்லாம் பொய்யும் இல்லைன்னா. இவன் சொன்னதை கேட்ட உடனே அந்த வேட்டைக்காரருக்கு அவருக்கு ஸ்பார்க்கிள் ஆச்சு. தெய்வத்தை பார்த்தவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையும் இல்லை, பார்க்காதவர்கள் சொல்வதெல்லாம் அப்படின்னா இவன் ஏதோ பெரிய ஞானி போல இருக்கே அப்படின்னு நினச்சி அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டு வரேன்ப்பான்ட்டு அவர் போயிட்டார். அவர் அந்த பக்கம் போக இந்த பன்றியும் பிழைத்து கொண்டது. சத்தியவிரதனாக இருந்த சாதாரண சிறுவன் சத்தியவிரத ரிஷி என்கிற மிகப்பெரிய நிலைமைக்கு உயர்ந்தான்னு உபனிஷதம் ஒரு கதையை சொல்லும். புத்திசாலித்தனத்துல தன்னுடைய பீஜாட்சரத்தை சொல்றாரா இல்லையானெல்லாம் அம்பாள் பார்க்கல. அந்த பீஜாட்சர மந்திரம் காதுல விழுந்துதான். ஐயோ எவ்வளவு ஆசையா இதை சொல்கிறான்னு சொல்லி அவனுக்கு சகலவித சம்பத்துகளையும் ஐஸ்வர்யங்களையும் வழங்கினாள். குழந்தை என்ன பண்ணும், அம்மா கிட்ட போய், குழந்தைக்கு பேச்சு கூட சரியா வந்திருக்காது, மழலை மொழியில அந்த குழந்தை என்ன சொன்னாலும் அம்மாவுக்கு அது சந்தோஷமா இல்லையா? அந்த குழந்தை ஏதோ தத்தக்கா புத்தக்கான்னு சொல்லும், ஆனா அந்த அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவா, ஏன் குழந்தையா கண்டு இப்படி எல்லாம் பேசுகிறதுன்னு சந்தோஷப்படுவாளே, அதே சந்தோஷம்தான் அந்த ஜெகன்மாதாவுக்கு. அதனால தான் அந்த ஜெகன்மாதா பக்தர்களுடைய மனசுல இருக்கணும்னு ஆசைப்படுறா. திருநாமங்கள் அவளுடைய வல்லமையை காட்டக்கூடிய திருநாமங்கள், ஆனா அவகிட்ட இருக்கிற ஆசையை காட்டக்கூடிய திருநாமம் இது. பக்தர்களுடைய மனசுல ஒரு அன்னமாக சஞ்சரிக்க வேண்டும்ங்கிற ஆசை. பக்த மானச ஹம்சிகா. அன்னம்னு சொல்றமே, அந்த பறவைக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி உண்டு. இன்னைக்கு அந்த அன்னம் இல்லை. நம்முடைய புராணங்கள், நம்முடைய பழைய நூல்கள் வர்ணிக்கக்கூடிய அன்னம் இன்னைக்கு இல்லை. அந்த ஹம்சத்துக்கு ராஜஹம்சம்னு பேரு, பவனகல ஹம்சம்னு பேரு.
அந்த ஹம்சம் பாலையும் நீரையும் சேர்த்து வைத்தால் பாலை மாத்திரம் பிரிக்கக்கூடிய திறமை பொருந்திய அன்னம் இல்லையா? இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பறவை இல்லையே அப்படின்னா ஏதோ கதை சொன்னார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. பல சமயத்துல நாம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இன்னைக்கு நாம கண்ணால பார்க்கக்கூடிய ஒன்று இல்லைன்னா அது இருந்தே இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க முடியலைங்கிறதுனாலேயே ஒரு விஷயம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அன்பார்ச்சுனேட்லி மனிதர்களுடைய லோகம்ங்கிறது என்னன்னா கண்ணால பார்க்கறத மாத்திரம் ஒத்துக்கக்கூடிய லோகம்.